புதுச்சேரி மாநிலத்தில் விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வலியுறுத்தி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காரைக்காலில் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த கோவில்பத்தில் இயங்கி வரும் காரைக்கால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தை நேரு நகரில் இருந்து பேரணியாக சென்று காங்கிரஸ் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் மத்திய அமைச்சரும் புதுச்சேரி மாநில முன்னாள் முதல்வருமான நாராயணசாமி தலைமையிலும் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில பிஜேபி கூட்டணி அரசு விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்யவும் விவசாயிகளுக்கு கடன் வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புதுச்சேரி மாநில சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் வைத்தியநாதன், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மாநில காங்கிரஸ் இயக்கத்தினுடைய மாநில தலைவர்களே, செயலாளர்களே, காரைக்கால் மாவட்டத்தை மரியாதைக்குரிய வைத்தியநாதன் அவர்களே, காரைக்காலுடைய செல்லப்பிள்ளை மாநில காங்கிரசினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருந்த.